சில மாதங்களுக்கு முன்னாடி திருக்கடையூர் பக்கத்தில் இருக்கிற தில்லையாடி அப்படிங்கிற ஊரில் சார்ந்தாரை காத்தநாதர் அப்படின்னு ஒரு பழமையான குலோத்துங்க சோழன் காலத்திய கோயிலை நான் தரிசனம் பண்ணியிருந்தேன். அந்த கோயிலில் இருக்கிற சிறப்புகளை பற்றி என்னுடைய சேனல்லையும் பதிவேற்றம் செஞ்சுருந்தேன். இந்த கோயிலோட பிரகாரத்தில் சிவபெருமானுடைய 64 ரூபங்களில் பல ரூபங்கள் சிற்பமாக இருக்கிறதையும் மனிதர்களோட ரூபத்திலேயே சிவபெருமான் இருக்கிறதையும் பார்க்கலாம். இந்த கோயிலுடைய முழு தகவல்களை தெரிஞ்சிக்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கு கொடுத்துருக்கேன். இப்போ இந்த பதிவோடைய காரணம் என்னென்னா, நீங்கள் இந்த தில்லையாடியில் இருக்கிற சார்ந்தாரை காத்தநாதர் கோயிலுக்கு தரிசனம் செய்ய போனீங்கன்னா, இல்லை திருக்கடையூர் போகிறதா இருந்தாலும் நிச்சயம் இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க இந்த கோயிலை தரிசனம் செய்ய மறந்துடாதீங்க. இப்படி ஒரு அற்புதமான கோயில் யார் கண்ணுக்கும் படாமல் வயல்வெளிகளுக்கு நடுவில் வாகனம் கூட செல்ல முடியாத ஒரு இடத்துல இருக்குது. தில்லையாடியில் இருக்கிற சார்ந்தாரை காத்தநாதர் கோயிலில் இருந்து 1 கிலோமீட்டர் தொலைவில் கிழக்கு பகுதியில் இந்த கோயில் இருக்குது. டிஸ்கிரிப்ஷனில் மேப் லிங்க்கும் கொடுத்துருக்கேன். இந்த கோயில் மெயின் ரோட்டில் இருந்து ஒரு மண் பாதைக்குள்ளே இருக்குது. 4 சக்கர வாகனம் செல்ல முடியாது, 2 சக்கர வாகனத்தில் தான் செல்ல முடியும். அதுவும் இது பொது பாதையில் சிலருடைய விவசாய நிலங்களுக்கு மத்தியில் தான் நாம் போகணும். ஒரு பக்கம் வயல்வெளியும் மற்றொரு பக்கம் வாய்க்காலையும் குளத்தையும் தாண்டி தான் இந்த கோயிலுக்கு போகணும். நான் இந்த பகுதிக்கு காரில் வந்திருந்தாலும் இறங்கி நடந்து தான் போனேன். பாருங்கள், எவ்வளோ ஒரு அழகான கோயில். இந்த கோயிலை பராமரிச்சுட்டு வரவங்க இங்கே இருக்கிற சுவாமி பேர் காசி விஸ்வநாதர் அப்படின்னு சொன்னாங்க. மற்றபடி இந்த கோயிலுடைய தகவல்கள் புராணங்கள் எதுவுமே நமக்கு கிடைக்கல. பல அற்புதமான சிற்பங்கள் பராமரிப்பே இல்லாமல் கிடக்கு. நான் ஏற்கனவே பல பதிவுகளில் சொல்லியிருக்கேன், கோயிலுக்கு தான் வரலாறு உண்டு, உள்ளே இருக்கிற மூலவருக்கு வரலாறு தெரியாது. பல யுகங்களையும் கடந்து அந்த இடத்துல தான் இருக்குன்னு.
பிற்கால சோழர்களும் விஜயநகர மன்னர்களும் பல ஸ்தலங்களை எழுப்பினாலும் ஏற்கனவே முற்கால சோழர்களாலும் பல்லவர்களாலும் கட்டிய கோயிலை புதுப்பித்ததே அதிகம். முற்கால சோழர்களும் பல்லவர்களும் சோழ நாட்டில் கற்கள் கிடைக்காததால் செங்கற்கற்களையும் சுண்ணாம்பு களிமண்ணையும் கலந்து கட்டப்பட்ட பல கோயில்கள் பிற்காலங்களில் சிதிலமடைஞ்சி ராஜராஜன், ராஜேந்திரன், குலோத்துங்க சோழன், முதலாம் ராஜராஜன், முதலாம் பராந்தகன் காலகட்டங்களில் புதுக்கோட்டை, திருச்சி, விழுப்புரம் மாவட்டங்களில் இருந்து கற்கள் கொண்டு வரப்பட்டு புது கோயில்களை எழுப்பினாங்க. சிதிலமடைஞ்ச கோயில்களை திருப்பணிகளும் மேற்கொண்டாங்க. அப்படி பழைய கோயிலை திருப்பணி செய்த கோயில் தான் சார்ந்தாரை காத்தநாதர் கோயில். பிற்கால சோழர்களும் விஜயநகர மன்னர்களும் அவர்களால் முடிஞ்ச வரைக்கும் பல கோயில்களை புதுப்பிக்கும் பணியை மேற்கொண்டாங்க. அவங்களாலையும் திருப்பணி செய்ய முடியாமல் சில கோயில்கள் விடுபட்டு போச்சு. அப்படி அவர்களாலையும் திருப்பணி செய்ய முடியாமல் விடப்பட்ட கோயில் தான் இந்த பழமையான கோயில். தமிழக அறநிலைத்துறை பல கோயில்களை இப்போ புதுப்பித்து கும்பாபிஷேகம் செஞ்சாலும் இன்னும் இது போன்ற கோயில்கள் இதே நிலையில தான் இருக்குது. இது போன்ற பழமையான ஸ்தலங்களையும் தேவார பாடல் பெற்ற ஸ்தலங்களையும் நீங்கள் தரிசனம் செய்யணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். எங்களுடைய யாத்திரை குழு உங்களை அழைத்து செல்லும். இந்த பகுதிக்கு நீங்கள் போனீங்கன்னா இந்த கோயிலை கண்டிப்பாக தரிசனம் செஞ்சிடுங்க. ஏன்னா கூடிய விரைவில் இது போன்ற கோயில்கள் பழமை சிதைக்கப்பட்டு புதுப்பிக்கப்படலாம். இல்லைன்னா இப்படி ஒரு கோயில் இருந்த சுவடே தெரியாமல் மொத்தமாய் சிதைக்கப்பட்டு ஆக்கிரமிக்கப்படலாம்.